வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது. ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். மே வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. பாட்டுக்கொரு ராகம் ஏற்றி வரும் புலவா உனக்கே நாசை நிலவவள் மேலே. மீட்டி வரும் வீணை சொட்டவில்லை தேனை உனக்கே நாசை கலைமகள் போலே. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது. ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். என்ன சுகம் கண்டாய் என்று வரை தொடர்ந்து உனக்கே ஆசை ரதி அவள் மேலே. வஞ்சி அவள் உன்னை எண்ணவில்லை என்றும் உனக்கே ஆசை மன்மதன் போலே. வஞ்சி அவள் உன்னை எண்ணவில்லை என்றும் உனக்கே ஆசை மன்மதன் போலே. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது. ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. மதங்களை என்ன பன்னிரண்டு வரலாம் உனக்கே ஆசை மேலும் ஒன்று கூட்ட. மாது தன்னை அறிய கண்ணிரண்டும் பொய்யே உனக்கே ஆசை உறவென்று நாண. மாது தன்னை அறிய கண்ணிரண்டும் பொய்யே உனக்கே ஆசை உறவென்று நாண. வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது. வைகையில்லா மதுரை இது மீனாட்சியை தேடுது.
ஏதேதோ ராகம் என்னாலும் பாடும். அழையாதார் வாசல் தலை வைத்து ஓடும். வாசமில்லா மலரிது வசந்தத்தை தேடுது.